Hello friend.
Hi.
So இதில் சம் பேக்கெட் ஆஃப் கார்ட்ஸ் இருக்குது.
ஆ.
இது நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறேன். ஸோ இதை அப்படியே கட் பண்ணுறேன்.
ஆ.
கட் பண்ணி உன் கையில் கொடுக்குறேன். ஸோ கையில் வாங்கிக்க. எனக்கு 5 கார்டு, உனக்கு 5 கார்டு. 1 2 1 2ன்னு போடணும்.
1, 2,
5 5.
5.
ஓகே. ஸோ இதை கையில் வச்சுக்க. உன்னுடைய கார்டு என்ன கார்டுங்கிறத டாப் கார்டை பார்த்துக்கோ. டாப் கார்டு என்னங்கிறத பார்த்துக்கோ. ஓகே, அதுலேயே வச்சுரு.
ம்.
வச்சுட்டியா?
ம்.
ஓகே, ஞாபகம் வச்சுக்கோ உன்னுடைய கார்டை. இப்போ எனக்கு இதே மாதிரி இன்னொரு தரம் போடு.
ம்.
3 4 5.
3, 4, 5.
ஓகே. ஸோ இது என்ன கார்டு, உன்னுடைய கார்டு என்ன கார்டுன்னு பார்த்துக்கோ. பார்த்துக்கோ, அதில் போட்டுரு. ஓகே.
ஓகே.
ஸோ 2 கார்டு ஏதோ ஒரு கார்டு செலக்ட் பண்ணியிருக்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமாம்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ம்.
ஸோ இதில் 10 கார்டு, இதில் 10 கார்டு இருக்குது.
ஆ.
இது நல்லா நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணுறோம்.
ம்.
ஸோ 2 செட் ஆஃப் கார்ட்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணுறோம்.
ஆ.
Just magical wave.
Ah.
So இதில் ஒரு பெரிய மிராக்கிள் நடந்திருக்கு.
ஆ.
ஸோ இந்த கார்டெலாம் டர்ன் பண்ணி பார்க்குறோம்.
ம். Super.
So all red cards except one black card, that is your selected card, right?
1 black, 1 black card. Yes.
I turn over this card. Just I spread the card. Here all are black card. The only one different red card is your selected card, right?
Super. Correct.